3 கத்தரித்தோட்ட வெருளிகளை யாழ் மக்கள் தெரிவு செய்துவிட்டனர். சபையில் அர்ச்சுனா எம்பி தெரிவிப்பு, என்னை அச்சுறுத்த நினைப்பது நகைச்சுவை என்கிறார் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். யாழ் மாவட்ட மக்கள் தவறுதலாக தேசிய மக்கள் சக்தியினுடைய 3 கத்தரித்தோட்ட வெருளிகளை யாழ்ப்பாணத்தில் தெரிவு செய்துவிட்டார்கள். இந்த 3 கத்தரித்தோட்ட வெருளிகளினால் யாழ்ப்பாணத்தில் ஏதாவது நடந்திருக்கிறதா என்றால் இல்லை. யாழ்ப்பாணத்தில் பிறக்காத அமைச்சர் சந்திரசேகர் தான் சண்டித்தனம் செய்வது, என்னை ஏதாவது செய்யலாமா என்று சிந்திக்கலாம் என்பதாகவும் பல்வேறு முக்கியமான விடயங்களை அவர் சுட்டிக்காட்டி நேற்று தினம் சபையில் பேசியிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எனவே அவர் மேலும் பல்வேறு விடயங்களை நான் சுட்டிக்காட்டியிருந்தார். நான் உரையாற்றும் பொழுது அமைச்சர் சந்திரசேகர் இருப்பார் என நினைத்தேன். அவருக்கு தெளிவாக ஒன்றை சொல்கிறேன். நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்தவன், தேசிய தலைவன் பிரபாகரன் பிறந்த வல்வெட்டித்துறையை பார்த்து வளர்ந்தவன். நாங்கள் சர்க்கஸ் கூடாரம் வைத்தாலும் அங்கு கழுதைகள் குதிரைகள் வந்து நின்றாலும் அவற்றுடன் சேர்ந்து படம் எடுப்பதற்கும் தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனால் அவ்வாறானவருடைய கழுதைகளை எங்களின் தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள யாழ் மண்ணில் பிறந்த எந்த தமிழரும் தயாரில்லை என்பதான விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ்ப்பாணத்தில் பாதையோர வியாபாரிகள், பஸ் நிலையம் என பிரச்சனைகளை ஆரம்பிக்கிறீர்கள். நான் உங்களுக்கு ஆதரவாக இருந்தவன். ஆனால் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் என்னை பங்கேற்க விடாது தடுப்பதற்காக 23ஆம் தேதி நடந்த சம்பவத்திற்காக 29ஆம் தேதி கைது செய்தீர்கள். முடிந்தால் அமைச்சர் சந்திரசேகரை வரச் சொல்லுங்கள் என்பதான விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டி பேசிக் கொண்டிருந்தார்.